ஹலோ மக்களே, முகலாய காலத்தில் மட்டும் இல்லாமல் இன்று வரைக்கும் கட்டடக்கலைன்ற பிரம்மாண்டத்தை வெளிப்படுத்துகிற ஆக்ரா கோட்டைக்கு தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இந்த கோட்டை ஹிஸ்டாரிக்கல் ரீதியாகவும் கட்டடக்கலை ரீதியாகவும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்றதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாயில்கள் இருக்குது. நான் இப்போ இருக்கிறது அமர்சிங் கேட்டில் தான் இருக்கிறேன். இந்த கேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கிலி தூக்கு பாலம் என்ற அமைப்பால் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது போர்க்காலங்களில் பாதுகாப்பு கருதி இந்த செயின் பிரிட்ஜ் வந்து மூடப்படும்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த வாயிலோட மதில் சுவர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி உயரமானதாக வந்து இருக்குது. இந்த வாயிலுக்கு ஊடாக உட்செல்லும் போது இரண்டாவது முகப்பு வாயிலை நாங்கள் அடையலாம். அந்த வாயில் பார்த்தீங்கன்னா எழுபது அடி உயரமான மதில் சுவர்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கும். அதனூடாக உள்ள செல்லும் போது மூன்றாவது முகப்பு வாயிலை நாங்கள் வந்து அடையக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மூன்றாவது வாயில் பார்த்தீங்கன்னா முகல் மற்றும் ராஜ்புத் கால அலங்கார வேலைப்பாடுகளோட கூடினதாக தான் வந்து இருக்கு. சிறிய சிறிய பெயிண்டிங்ஸ், செதுக்கல் வேலைப்பாடுகளோட கூடின கலைநயம் மிக்க வாயிலாகத்தான் இந்த மூன்றாவது வாயில் வந்து இருக்குது. இதனூடாக உள்ள செல்லும் போது இது வந்து எங்களை ஒரு சரிவு பாதைக்கு அழைத்து செல்றதாக அமைய பெற்றிருக்கு. இந்த மாதிரி தான் இந்த பிரம்மாண்டமான மதில் சுவர்களோட கூடின மாதிரியான சரிவு பாதை வந்து அமைக்கப்பெற்றிருக்கு. அதாவது எதிரி படை வீரர்கள் வந்து கோட்டைக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொன்னால் இந்த மதில் சுவர்களில் இருந்து தான் கொதித்த எண்ணெயை வந்து அவர்கள் மேலே ஊற்றுவார்களாம். இதனால அந்த எதிரி படை வீரர்கள் நிலதடுமாறி போவார்கள்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சரிவு பாதையை கடந்து அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இந்த ஆக்ரா கோட்டையோட வளாகம் வந்து இருக்குது. அதாவது ஃபுல்லாகவே வெவ்வேறு கட்டிடங்களோட கூடின ஒரு வளாகமாக தான் இந்த கோட்டை வந்து அமைய பெற்றிருக்கு. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஆக்ரா கோட்டையோட அரியணை வந்து அமைய பெற்றிருக்கு. திவான் ஆம் என்ற பேர் தான் வந்து இதுக்கு சொல்லப்படுது. ஒரு அரச சபை மண்டபம் என்று சொல்லி சொல்லலாம். மூன்று பக்கமும் உள்நுழையக்கூடிய மாதிரியான வாயில்களை கொண்டதாக வந்து ஒரு திறந்த மண்டபமாக தான் வந்து இது அமைய பெற்றிருக்கு. இதில் நடுவில் மத்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசனோட அரியணை வந்து இருக்குது. இந்த இடத்துல தான் அரசன் வந்து மக்களை சந்திக்கிற இடமாகவும் விழாக்கள் நடைபெற இடமாகவும் வந்து இருந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மிகவும் நுணுக்கமான வேலைப்பாடுகளோட கூடினதாக தான் வந்து இருக்குது. ஆர்ச் வளைவுகளோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பூ அலங்காரம், கொடி அலங்காரங்கள் வந்து பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதோட இந்த கட்டடத்தோட அடிப்பகுதியில், அதாவது சிவப்பு மணற்கல்லில் மிக துல்லியமாக செதுக்கப்பட்ட அலங்கார வேலைப்பாடுகளும் வந்து இந்த மாதிரி தான் கொண்டு வரப்பட்டிருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த மண்டபத்தோட தூண் வேலைப்பாடுகள் தான். இந்த மாதிரி தான் இந்த தூண்களை வந்து அவர்கள் அமைச்சிருக்கிறத பார்க்கலாம். நாங்கள் ரெட்டை தூண்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை விட ஒற்றை தூணும் வந்து இந்த மண்டபத்துக்கு காணப்படுது. அதை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளை பகுதியில் வந்து நான்கு தூண்கள் இணைஞ்ச மாதிரியான அமைப்புலையும் வந்து தூண் அமைப்புகளை இந்த முகலாயர் காலத்தில் வந்து அமைச்சிருக்கணும். அதை விட பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை பளிங்கு கற்களை தான் வந்து இதற்காக பயன்படுத்தி இருக்கணும். அதற்கு முன்னுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியோட கல்லறை ஒன்று வந்து இதில் இருக்குது. இந்த கல்லறையை பார்த்திங்கன்னா ஒரு கொத்திக் டோம் அமைப்பில் தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த பிரிட்டிஷ் கால ஒரு பீரங்கி ஒன்றும் வந்து இந்த கட்டிடத்துக்கு முன்னுக்கு வந்து வைக்கப்பட்டிருக்கிறதா பார்க்கலாம் நாங்கள். இந்த மாதிரி தான் அதை சுற்றி பாதுகாப்போட அந்த பீரங்கி அமைப்பு, கல்லறை அந்த மாதிரியான அமைப்புகளை இந்த கட்டிடத்துக்கு முன்னுக்கு வந்து இவை கொண்டு வந்திருக்கணும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிறத விட நேரில் மிகவும் பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக தான் இந்த கட்டடங்கள் வந்து இருக்குது. ஃபுல்லாகவே சிவப்பு மணற்கற்களையும் வெள்ளை பளிங்கு கற்களையும் கொண்டு இந்த கட்டடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா சிவப்பு மணற்கற்கள் வந்து அக்பரால் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லியும், வெள்ளை பளிங்கு கற்கள் வந்து ஷாஜகானால் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லியும் சொல்லப்படுது. மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டட வளாகமாக இருக்கிற இந்த வளாகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி நாலு ஏக்கர் பரப்பளவில் வந்து அமைய பெற்றிருக்குது. ஃபுல்லாகவே இந்தோ இஸ்லாமிக் ஆர்கிடெக்சர் முறையில் தான் வந்து இந்த கட்டிடங்கள் வந்து அமைய பெற்றிருக்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசன வசதிகளையும் வந்து முறையாக செய்திருக்கணும். கிணறு வந்து காணப்படுது. அதை விட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டிகளும் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதோட சுரங்க முறையில் நீர்ப்பாசன வசதிகள் செய்த மாதிரியான விஷயங்களையும் வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் ஓரளவு பார்த்து முடிச்சிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு சபை மண்டபம்னு சொன்னேன் தானே, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் பகுதி ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே நிறைய மக்கள் வந்து போய் வராங்க. சரி வாங்க, நாங்களும் போய் உள்ள இன்னும் முக்கியமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் உள்ளே போய் கொண்டிருக்கிறேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டார்க்காக தான் வந்து இருக்குது. இந்த மாதிரி படிக்கட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதனூடாகத்தான் வந்து மக்கள் உள்ளே போய் பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வார பகுதியாக தான் வந்து இது இருக்குது. சரி, உள்ளே என்னதான் இருக்குன்னு சொல்லி நாங்களும் போய் பார்ப்போம்.
ஓ my God, நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையிலேயுமே இந்த மாதிரி ஒரு பில்டிங்ஸ் வந்து உள்பக்கம் அந்த மாதிரி ஒரு சிறிய வாயிலுக்குள்ளால வரும்போது இந்த மாதிரியான ஒரு பிளேஸ் இருக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வாரதால் உண்மையிலேயுமே பிரம்மாண்டமான கட்டடங்களோட கூடின ஒரு இடமாக தான் இது வந்து இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிவப்பு மணற்கற்களையும் வெள்ளை பளிங்கு கற்களையும் மிக்ஸ் பண்ணி மிக சிறிய நுணுக்கமான வேலைப்பாடுகளோட கூடின கட்டிடங்களாக வந்து இது அமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இது வந்து அந்த க அந்த கட்டிடத்தின் பின்பகுதி. அந்த பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த Tajmahal ஓட வியூவை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே உள்ளே வரும்போது இந்த மாதிரியான வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷாஜகானால் கட்டப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அதை விட இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆர்ச் வளைவுகளோட கூடின இடமாகவும் இருக்குது. அதை விட இந்த தண்ணீர் தொட்டி மாதிரியான அமைப்பும் வந்து இங்கே இருக்குது. இந்த மாதிரி தான் இந்த வெள்ளை பளிங்கு கற்களில் மிக நுணுக்கமான செதுக்கல் வேலைப்பாடுகள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு.
இந்த கட்டிடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சியான முறையில் கட்டப்பட்டிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடத்தை பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக பார்க்கும்போது இன்னொரு கட்டடத்துக்கான என்ட்ரன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி தான் ஒரு தொடர் ஒழுங்கில் இந்த கட்டடங்கள் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஆயிரத்தி அஞ்சூறு கால பகுதிகளில் கட்டப்பட்ட இந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா முகலாயர் கால பல்வேறு மன்னர்கள் வந்து முக்கியமான மன்னர்கள் வந்து இங்கே வந்து வாழ்ந்திருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஷாஜகான் வந்து அவற்றை இறுதி காலத்தில் வந்து இங்கே தான் சிறைப்பிடிக்கப்பட்டு இருந்திருக்கிறார். இந்த இடத்துல இருந்து தான் வந்து Tajmahal, அதாவது அவருடைய காதல் மனைவி மும்தாஜுக்காக கட்டப்பட்ட Tajmahal ஐ வந்து பார்த்து கொண்டே அவற்றை இறுதி காலத்தை செலவழிச்சாருன்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கே தான் அவர் இறந்தும் போறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு பிறகுதான் Tajmahal இல் அவரது உடல் வந்து வைக்கப்படுது. உண்மையிலேயுமே இந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் தான் எனக்கு இருந்தது. ஆக்ராவுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்களும் இந்த இடத்த போய் சுற்றி பாருங்கள். உங்களுக்கும் இந்த இடம் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மூலமாக உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தாங்க. Thank you guys, bye.